தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்குகின்ற அற்புதப்பத்து, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிகத்துக்கு முன்னாடியே நம்ம ஏற்கனவே அதிசயப்பத்து அப்படிங்கிற பதிகத்தை நாம் பார்த்துருக்குறோம். அந்த அதிசயப்பத்துக்கும் இந்த அற்புதப்பத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, அந்த அதிசயப்பத்தில் இறைவன் தன்னை அடியார்களோடு கூட்டிய அதிசயம் கண்டேன் அதிசயம் கண்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதாவது அவர் உணரக்கூடியது காணக்கூடியதை அதில் சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே இந்த அற்புத பத்திலே இறைவன் தன்னை ஆட்கொண்ட அந்த அற்புதத்தை அவரால் சொல்ல முடியாமல் இருப்பதை அவர் உணர்ந்து பாடியிருக்கிறார். அதாவது அனுபவம் ஆற்றாமை, இந்த அற்புத அனுபவத்தை அவரால் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறது தான் பொருள். அதை ஆற்ற மாட்டாமல், அதை சொல்ல முடியாமல் திகைத்து அந்த அற்புதம் விளம்பேனே, சொல்ல முடியாமல் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் இந்த அதிசயப்பத்துக்கும் அற்புத பத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நம்ம இந்த அற்புத பத்தில் முதல் பதிகத்தை பார்க்கலாம். மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு, தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே, பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. இந்த பாட்டுடைய பொருள், மையலாய் இந்த மண்ணிடை அப்படின்னா மயக்கம் கொண்டு, அதாவது மயக்கத்திலே உழன்று, இந்த மண்ணிடை இந்த உலகத்திலே வாழ்வு எனும் ஆழியுள் அகப்பட்டு, வாழ்வு என்கின்ற கடலிலே நான் அகப்பட்டு கொண்டு, தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு, தையலார் என்றால் பெண்கள், பெண்கள் மீது கொண்ட ஆசை என்னும் சுழியில் அகப்பட்டு கொண்டு நான் தலை தடுமாறாமே, நான் தடுமாறி போகாமல், பொய்யெல்லாம் விட, அதாவது பொய்களை எல்லாம் விட்டுவிட, திருவருள் தந்து, அதாவது மெய்ப்பொருளாகிய இறைவனை அறிவதற்கு பொய்களை எல்லாம் விட வேண்டும். அதனால அந்த பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து, தன்னுடைய அருளை தந்து, தன் பொன்னடி இணை காட்டி, தன்னுடைய பொன் போன்ற அடிகளை காட்டி, மெய்யனாய் வெளிக்காட்டி, அதாவது உண்மை பொருளாக வெளியிலே நின்று வெளிக்காட்டி முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. என்னை அருள் கொண்ட ஆட்கொண்ட அற்புதத்தை நான் சொல்ல முடியவில்லை என்கிறார். அடுத்து மாணிக்கவாசக பெருமானின் இரண்டாவது பாடல். ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாதது ஓர் இயல்பொடும் வணங்காதே, சாந்தமார்முலை தையல் நல்லாரொடும் தலை தடுமாறு ஆகி, போந்து யான் துயர் புகாவணம் அருள் செய்து பொன்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே.
இந்த ஏய்ந்த மாமலர் இட்டு அப்படின்னா பொருத்தமான மலர்களை இட்டு, இறைவனை பூஜை செய்வதற்கு பொருத்தமான மலர்களை இட்டு, முட்டாதது ஓர் இயல்போடும், அதாவது தடையற்ற இயல்போடு, அதாவது இறைவனை வணங்கும் பொழுது மனத்தடைகள் இருக்கக்கூடாது, மனம் அலைச்சல் இருக்காம ஒரு ஒருமுகப்பட்டு, மனம் ஒருமுகப்பட்டு அந்த இறைவனை வணங்க வேண்டும். அதனால முட்டாதது ஓர் இயல்போடும் வணங்காதே, அப்படி நான் வணங்காமல் சாந்தமார் முலை தையல் நல்லாரோடும், இங்கே பெண்களை பற்றி குறிப்பிடுகிறாரு. தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி, அவர்கள் மீது கொண்ட ஆசையினால் தடுமாற்றம் கொண்டவனாகி போந்து யான் துயர் புகா வண்ணம், நான் துயர் அடையாத வண்ணம் அருள் செய்து, எனக்கு இறைவனாகிய சிவபெருமான் அருள் செய்தான். அருள் செய்து பொன்கழல் இணை காட்டி, அவன் தன்னுடைய பொன் போன்ற பாதங்களை காட்டி, வேந்தனாய் வெளியே என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. வேந்தனாக, அதாவது அரசனாக, வெளியே இங்கே ஞான ஆசிரியனாக இறைவன் அவருக்கு அருள் செய்ததை குறிப்பிடுகிறார். வெளியே என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. என் முன்னால் அவர் நின்ற அந்த இறைவன் நின்ற அந்த அற்புதத்தை என்னால் சொல்ல முடியவில்லை என்கிறார். அடுத்து மூன்றாவது பாட்டை பார்க்கலாம். நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாயம் கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை பிடித்து முன்னின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரமுன் தீற்றிய அற்புதம் அறியேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து, அதாவது பொய்கள் பல செய்து இந்த உலகத்திலே நடித்து, அதாவது பொய்யாக செய்வது நடிப்பு, அப்படி நடித்து இந்த உலகத்திலே நான் எனது எனும் மாயம் கடித்த வாயிலே, நான் எனது எப்படி அப்படிங்கிற ஒரு சுயநலத்தின் காரணமாக மாயம் கடித்த வாயிலே நின்று, அது மாயம் என்கின்ற ஒரு பாம்பு, அந்த பாம்பு கடித்ததனால முன்வினை மிக, அதுல முன்வினைகள் எல்லாமே விஷம், நஞ்சு, அந்த நஞ்சு அவருடைய உடலிலே, அதாவது மாயம் என்கிற பாம்பு கடித்ததனால அவருடைய முன்வினையானது மிகுந்து விட்டது. அதை கழறியே திரிவேனை, அது மிக கழறியே திரிவேனை, உளறிக்கொண்டு கழறிக்கொண்டு திரிகின்ற என்னை பிடித்து, நான் வந்து இழிந்து போகாத வண்ணம் என்னை பிடித்து முன் நின்று, என் முன்னால் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள், வேதங்களெல்லாம் தேடிய அந்த அரிய பொருளாகிய இறைவனாகிய சிவபெருமான் அடியேனை என்னை அடித்தடித்து அக்காரம் முன் தீற்றிய, மீண்டும் மீண்டும் அடித்து, அதாவது இறைவன் தன் அருளை கொடுப்பதற்கு முன்னால் அவரை திருத்துவதற்காக அடித்து என்கின்றார். மீண்டும் மீண்டும் அடித்து, அக்காரம் என்பது சர்க்கரை கட்டி, அப்படிப்பட்ட அக்காரம் முன் தீற்றிய அற்புதம் அறியேனே. அப்படி சர்க்கரை பாகு போன்ற அந்த இறைவன் அவனுடைய அருளை எனக்கு அருள அருந்த தந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அற்புதத்தை நான் அறியவில்லை அப்படிங்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். அடுத்து, பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட திருவொடும் அகலாதே அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு, அதாவது இந்த உலகத்திலே பிறப்பு இருந்தால் இறப்பு இருக்கும், இவை இரண்டும் பொருந்தி வருகிற இந்த பிறப்பு இறப்பு இவற்றை பற்றி நினைக்காமல் பொய்களே புகன்று போய் பொய்களையே சொல்லி கரும் குழலினார் கண்களால் ஏறுண்டு, கரிய கூந்தலுடைய பெண்களின் கண்களினால் ஏறுண்டு அப்படின்னா அந்த க கண்களால் மயக்கமுற்று கலங்கியே கிடப்பேனே. அப்படி கலக்கமுற்று கிடக்கின்ற என்னை திருந்து சேவடி திருத்தமான செம்மையான அடிகளை உடைய சிலம்பு, அவருடைய இறைவனுடைய பாதத்திலே அணிந்திருக்கின்ற சிலம்பு அவை சிலம்பிட அவை ஒலித்திட திருவொடும் அகலாதே அப்படின்னா இங்கே திருவோடு என்பது அவர் உமாதேவியை குறிக்கிறது. உமாதேவியோடு அகலாமல் இருவருமாக அவருக்கு அருள் புரிந்த தன்மையை சொல்றாரு. அரும் துணைவனாய் ஆட்கொண்டு, என்னை துணைவனாக வந்து ஆட்கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே, எனக்கு அருள் செய்த அற்புதத்தை நான் அறியவில்லை அப்படிங்கிறாரு. அதால் என்னால் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறாரு. அடுத்து ஐந்தாவது பாட்டு. மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மொடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலாவியே திரிவேனை வீடு தந்து எந்தன் வெண்தொழில் விட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டது ஓர் அற்புதம் அறியேனே. மாடும் என்றால் செல்வம், மாடும் சுற்றமும் சுற்றத்தவர்கள், செல்வம் சுற்றத்தவர்கள், மற்றுள்ள போகம் மற்றைய பல போகங்கள் அவை எல்லாமே மங்கையர் தம்மோடும் பெண்களோடும் கூடி அவர்களோடு வாழ்ந்து அங்குள குணங்களால் ஏறுண்டு அந்த பெண்களின் குணங்களால் கவரப்பட்டு குலாவியே திரிவேனை அவர்களோடு ஏய்ந்து வாழ்ந்து கொண்டு திரிகின்ற என்னை வீடு தந்து, அதாவது வீடு என்பது இங்கே இறைவனுடைய திருவடியை குறிக்கிறது. அவனுடைய திருவடியாகிய வீடு தந்து என் தன் வெண்தொழில் விட்டிட, என்னுடைய இந்த வெம்மையான தொழில், அதாவது இப்படி இறைவனை நினைக்காமல் களரி திரிந்த அந்த காலத்தை அவர் குறிப்பிடுகிறார், அந்த தொழிலை குறிப்பிடுகிறார். என்னுடைய வெண்தொழில் விட்டிட மென்மலர் கழல் காட்டி, தன்னுடைய மென்மையான அடிகளை காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து, அவன் என்னை இறைவனால் ஆட்டுவிக்கப்படுகிறோம் நாம் அப்படின்னு சொல்றாரு. ஆடுவித்து என் உள்ளத்திலே புகுந்து ஆண்டது ஓர் அற்புதம் அறியேனே, என்னை ஆட்கொண்ட அற்புதத்தை நான் அறியக்கூடவில்லை என்கிறார். அடுத்து ஆறாவது பாட்டு.
வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது மங்கையர் தம்மொடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆட்கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது, அதாவது இந்த பிறப்பு இறப்பு இந்த இரண்டையும் வணங்கும் என்றால் கீழ்ப்படிய வேண்டியது. இந்த பிறப்பு இறப்பு வரும் பொழுது அந்த வினைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டியதாக உயிர்கள் மாறுகின்றன. அப்படி இந்த பிறப்பு இறப்பு இவை நினைக்காமல் மங்கையர் தம்மோடும் பிணைந்து, பெண்களோடு பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி அவர்களோடு வாழ்ந்து நான் பித்தனாய் திரிவேனை, பித்தனாக நான் திரிகின்ற என்னை குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல், இறைவனை அவர் குணமும் இல்லாதவன், குறிகள் என்றால் அடையாளங்கள் இல்லாத அந்த இறைவனாகிய குணக்கடல் அப்படின்னு, அதாவது இங்கே குணங்கள் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு குணக்கடல் அப்படின்னு சொல்றது இங்கே அரும் பெருங்குணக்கடல், அதாவது அன்பர்களை ஆட்கொள்கின்ற அந்த தன்மையை குணக்கடல் அப்படின்றாரு. கோமளத்தொடும் கூடி உமாதேவியோடு கூடி அணைந்து வந்து என்னை ஆட்கொண்டு, என் அருகில் வந்து என்னை ஆட்கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே, எனக்கு அருள் செய்த அந்த அற்புதத்தை என்னால் அறிய முடியவில்லை அப்படிங்கிறாரு. ஏழாவது பாட்டு. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாங் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. இங்கே இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து இறை இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அப்படின்னா இந்த பிறப்பினில் மலர்களை கொய்து, அதாவது இறைவனுடைய திருவடிகளுக்கு இணை திரு இணையடிகளுக்கு மலர் கொய்து மலர் சூட்டி நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி, அஞ்செழுத்தாகிய சிவாய நம அல்லது நம சிவாய என்கிற அந்த எழுத்தை ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் அப்படி செய்து அந்த இறைவனுடைய பொன் போன்ற திருவடிகளுக்கு இடாமல் நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு, பெண்களுடைய மைத்தீட்டிய விழிகளினால் தாக்கப்பட்டு ஏறுண்டு கிடப்பேனை உழன்று கிடப்பேனை மலரடி இணை காட்டி தன்னுடைய இணை மலர் அடிகளை காட்டி அப்பன் என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் என்னை வந்து ஆட்கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே, என்னை வந்து ஆண்டு கொண்ட அற்புதத்தை என்னால் அறிய முடியவில்லை, கூற முடியவில்லை அப்படிங்கிறாரு. அடுத்து எட்டாவது பாடல்.
ஊசல் இடும் இவ்வுடல் உயிர் ஆயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன். உணர்வு தந்து ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்த தன் பரம்பொருள் கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. ஊசலிடும் இவ்வுடல் உயிர் ஆயின, அதாவது இந்த உடல் ஊசலாடுகின்ற இந்த உடல், அதாவது தன்னுடைய உடல் உயிர் இரண்டுமே ஊசலாடுகின்றது, அதாவது இந்த உலகத்தில் உள்ள வாழ்க்கையிலே ஊசலாடுகின்றது அப்படிங்கிறாரு. இருவினை அறுத்து, இருவினை அப்படிங்கிறது தன்னுடைய நல்வினை தீவினை இரண்டையுமே இருவினை அப்படின்னு சொல்றாரு. அந்த வினைகளுக்கு இடையே உயிர்கள் ஊசலாடுகின்றன. அப்படி அதை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன். யாருன்னா இந்த இறைவன் ஓசையால் உணர்வார் அப்படின்னா நூலறிவினால் உணர்வதற்கு அரியவனா, உணர்வறியவன். அதாவது எத்தனை நூல்கள் கற்றாலும் கூட இறைவனை உணர்வதற்கு முடியாது அப்படிங்கிறாரு. ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன். உணர்வு தந்து, ஆனால் அவனை அறியக்கூடிய உணர்வை எனக்கு தந்தான். தந்து ஒளியாக்கி, அதாவது அவன் ஞான ஒளி தந்து, பாசமானவை பற்றறுத்து, பாசங்களையெல்லாம் அறுத்து, அதாவது பந்த பாசங்களையெல்லாம் அறுத்து, உயர்ந்த தன் பரம்பொருள் கருணையினால், தன்னுடைய மேலான கருணையினால் ஆசை தீர்த்து அடியார் அடிக்கூட்டிய, என்னுடைய ஆசையை தீர்த்து அடியாரோடு என்னை அடிக்கூட்டிய அற்புதம் அறியேனே, அற்புதத்தை நான் அறியக்கூடவில்லை என்கின்றார். அடுத்து ஒன்பதாவது பாடல். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்து அலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்து அரி அயனும் எட்டாத தன் விரை மலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. பொச்சை அப்படின்னா காடு. பொச்சையான இப்பிறவியினில், இப்பிறவி என்பது ஒரு காடு போன்றதான். காட்டிலே எப்படி உழன்று திரிந்தால் வேதனை கிடைக்குமோ அதை போலவே இந்த பிறவியாகிய காட்டிலே கிடந்து நான் புழுத்தலை நாய் போல, அதாவது புழுத்து அலைகின்ற நாயைப் போல, இச்சையாயின ஏழையர்க்கே செய்து, எனக்கு பிடித்தமான இச்சையாயுத ஏழையர்க்கே செய்து, இங்கே பெண்களையே குறிக்கிறார் அவர், பெண்களுக்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனே, அவர்களோடு இணங்கியே வாழ்கின்ற என்னை இச்சகத்து அரி அயனும் எட்டாத, இந்த உலகத்திலே அரியும் அயனும், அதாவது திருமாலும் பிரம்மனும் கூட எட்டாத தன் விரைமலர் கழல் காட்டி, அவர்களுக்கும் எட்டாத தன்னுடைய விரைமலர் கழல் காட்டி, ம மணம் பொருந்திய மலர் சூட்டப்பட்ட திருவடிகளை காட்டி, அச்சன் அதாவது என்னுடைய தந்தை ஆகிய சிவபெருமான் என்னையும் ஆட்கொண்டு, என்னை ஆட்கொண்டு, என்னையும் அப்படின்னு சொல்றது இப்படி இழிவான என்னையும் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அருளிய அந்த அற்புதத்தை என்னால் விளம்ப முடியவில்லை, அறிய முடியவில்லை என்கிறார். அடுத்து பத்தாவது பாடல், இது நிறைவு பாடல். செறியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டயம் கண்களும் உன்னியே கிடப்பேனே. இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாத தன் இணைமலர் கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. செறியும் இப்பிறப்பு இறப்பு இவை, அதாவது நெருங்கி வருகின்ற செறிந்து வருகின்ற பிறப்பு இறப்பு இவை நினைக்காமல், செறிகுழலா இந்த பிறப்பு இறப்பு இவை பற்றி நினைத்தால் இதில் உள்ள வினைகளையும் வினை பயன்களை தீர்க்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும். ஆனால் அப்படி நினைக்காமல் செறிகுழலார் செய்யும் கிரியும், செறிகுழலார் என்ன அடர்ந்த கூந்தலை உடைய பெண்கள் அப்படின்னு சொல்றார். பெண்கள் செய்யும் கிரியும், இங்கே கிரி என்பது பொய்யான நடிப்பு அப்படின்ற பொருள். அவர்களுடைய பொய் நடிப்பை நம்பி அவர்களோடு வாழ்வது. கீழ்மையும் கீழ்மையான செயல்கள், கெண்டையம் கண்களும் கெண்டை போன்ற கண்களிலே கவர் கவ கவர்ச்சி கொண்டு அவர்களோடு வாழ்ந்த தன்மையை குறிக்கிறார். உன்னியே கிடப்பேனே, அதை நினைந்து வாழ்கின்ற என்னை இறைவன் எம்பிரான், இறைவனாகிய எம்பிரான் எல்லையில்லாத தன் இணைமலர் கழல் காட்டி, எல்லையில்லாத தன்னுடைய பாதத்தை காட்டி அறிவு தந்து, அதாவது ஞானம் தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. என்னை ஆண்டு கொண்டு அவன் அருள் செய்த அந்த அற்புதத்தை நான் அறியக்கூடவில்லை என்கிறார் இவர். இங்கே அவர் இந்த பாடல்கள் எல்லாவற்றிலேயுமே இறைவன் தனக்கு அருள் செய்த அற்புதத்தை என்னால் விளம்ப முடியவில்லை, சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறாரு. இது திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. மாணிக்கவாசக பெருமான் இறைவனுடைய அற்புதத்தை கண்டு பேச்சு மூச்சு, அதாவது பேச முடியாமல் அதன் அதிசயத்திலே அவர் அனுபவம் ஆற்றாமையை இந்த பாடலிலே குறிப்பிட்டு பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி ராஜி.